உயிராபத்தை ஏற்படுத்தும் கட்டாக்காலி மாடுகள். வவுனியா நகர சபைக்குட்பட்ட பகுதி மற்றும் ஏனையின் வீதிகளில் கட்டாக்காலி மாடுகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுவதுடன் இதற்கு நகரசபை நடவடிக்கை எடுக்கவில்லை என மக்கள் தெரிவித்தனர். வவுனியா நகரை அண்மித்து பல பாடசாலைகள் மற்றும் அரச அலுவலகங்கள் அதிகம் காணப்படுகின்றது. இந்நிலையில் கல்வி நடவடிக்கைகளுக்காக இவ்வீதியினை பயன்படுத்தும் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் கட்டாக்காலி மாடுகளால் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். அத்துடன் கட்டாக்காலி மாடுகளால் விபத்துகள் ஏற்படும் நிலையும் அண்மை காலமாக அதிகரித்துள்ளதை அவதானிக்க முடிகின்றது. இந்நிலையில் இது குறித்து கால்நடை பராமரிப்பாளர்கள் கவனமெடுக்க வேண்டும் அல்லது வவுனியா நகர சபையானது கால்நடைகள் பராமரிப்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பிரதேசவாசிகள் வலியுறுத்தினர். இவ்விடயம் தொடர்பாக வவுனியா நகரசபை செயலாளர் பாலகிருபன் தொடர்ச்சியாக கட்டாக்காலி மாடுகளை பிடிக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும், குறிப்பாக வருட ஆரம்பத்திலும் நகரில் கட்டாக்காலியாக திரிந்த 70 மாடுகள் பிடிக்கப்பட்டதுடன் அம்மாடுகளின் உரிமையாளர்களுக்கு தண்டப்பணமும் அறவிடப்பட்டிருந்தது என தெரிவித்தார்.